வணக்கம். சில பேரோட வாழ்க்கையில வேஷம் போடக்கூடிய சில புதிய உறவுகள் தேடி வர்றதுனால பாசம் வச்ச பல பழைய உறவுகள் மறந்தே போயிடுறாங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் உங்களை யாராவது புதுசா ஒரு உறவு வந்துட்டாங்கிறதுக்காக உங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு ரொம்ப பிரியமான ஒருத்தவங்க நம்மள காயப்படுத்த மாட்டாங்கன்னு என்னைக்குமே நம்பாதீங்க, நினைக்காதீங்க. ஏன்னா சில சமயத்துல நம்ம எதிரிய விட நம்மள மோசமா காயப்படுத்துறது அவங்களாதான் இருப்பாங்க. அதனால எந்த ஒரு சூழ்நிலைக்கும் உங்களோட மனச பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. கோபமா இருந்தாலும் சரி, சோகமா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடித்த அன்பானவர்கள் கிட்ட ஒரு நாளைக்கு மேல பேசாம மட்டும் இருந்துராதீங்க. ஏன்னா உங்களோட மனசு அந்த பிரிதலுக்கு தாங்கக்கூடிய சக்தி உங்க மனசுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அந்த பிரிவே உங்களுக்கு நிரந்தரமாயிடும். அதனால உங்களுக்குள்ள சண்டை இருக்கு அப்படின்னா நீங்களே போய் பேசுங்க, தப்பு கிடையாது. கடைசியில அதுவே நிரந்தரம் ஆயிட போகுதுங்க. இங்க கூடவே இருக்கிற சில பேரோட வேஷங்கள் கலைஞ்ச பிறகுதான் பிரிஞ்சு போன சில பேருடைய உண்மையான பாசங்களே நமக்கு புரிய வேண்டிய புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு அப்பதாங்க வரும். சோ இருக்கிறப்பெல்லாம் விட்டுருவோம். அவங்க விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் ச்சே இவங்களை நம்பி நம்ம அவங்கள விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனே நமக்கு அப்பதாங்க வரும். ஏமாற்றங்கள் எல்லா நேரத்திலயுமே நமக்கு வர்றதே கிடையாதுங்க. ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நமக்கு உறுதியா இருப்போம். நமக்கு உறுதி கொடுத்துட்டு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்கிறப்போ அது கிடைக்காதுன்னு நினைக்கிறப்போ அது வரும் பாரு பாத்தீங்களா, அதுதான் உண்மையாலுமே நம்மளோட வாழ்க்கையில அதிக வலியை தரக்கூடிய ஏமாற்றமே. சிலர் நம்ம கிட்ட ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும்தான் நம்மளுடைய முகவரியை வந்து தேடுவாங்க. அவங்களுடைய தேவைகள் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட முகத்தை கூட மறந்துருவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துலதான் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்க. எத்தனை வருஷம் நெருங்கி பழகிய உறவா இருந்தாலும் உடன் உன்னோட தேவை இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. தேவை இல்லைன்னு வந்து வச்சுக்கோங்களேன், நீங்க யாரோ அவங்க யாரோ அப்படின்னு பார்த்தும் பார்க்காத மாதிரி ஹாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரே நிமிஷம் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்க. கோபத்துல நீங்க உதிர்க்குன்ற வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களோட ஆழ் மனசுல இருந்து வேணா வராம இருந்திருக்கலாம். கோபத்துல வேணா ஏதோ ஒரு வார்த்தைகளை விட்டுருக்கலாம், அது உங்க மனசுக்குள்ள இல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த வார்த்தைகள் முள்ளா மாறி யார நீங்க கோபத்துல திட்டுறீங்களோ அவங்களோட மனச ரணமாக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கோபத்துல பார்த்து பேசுங்க. அந்த வார்த்தைகள் யாரோட மனசையும் காயப்படுத்தாத மாதிரி தயவு செஞ்சு பேச பழகிக்கோங்க. கோபத்துல பேசிட்டு மறுபடியும் அந்த வார்த்தைக்கு சாகர வரைக்கும் நீங்க மன்னிப்பு கேட்டாலும் கடைசி வரைக்கும் அவங்க மனசை நீங்க காயப்படுத்தினது காயப்படுத்தினது தாங்க. அந்த வடு கடைசி வரைக்கும் மறையவே மறையாதுங்க. பேசுகின்ற வார்த்தைகள் நம்மளோடது தானே.
நாம என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா சிலர் அதை புரிஞ்சுக்குவாங்க, ஆனா இன்னும் ஒரு சிலர் அதை விட்டுட்டு நீ இப்படி பேசுறியா அப்படின்னு உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க பேசுறத புரிஞ்சுக்க கூடிய, அதாவது நீங்க நீங்க ஒரு மீனிங்ல பேசுவீங்க, அதை அவங்க ஒரு மீனிங்ல எடுத்துக்குவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது பார்த்து பேசுங்க. இங்க மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவையானது பணமோ பொருளோ கிடையவே கிடையாதுங்க. நம்மளை புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை விட்டு கொடுக்காத ஒரு உறவு நம்ம கூட இருக்கு அப்படின்னா நாம தாங்க இந்த உலகத்துல கோடீஸ்வரங்க. நாம தான் இந்த உலகத்திலேயே சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பிறவி அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலயும் உங்களுடைய கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் என்னை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரையுமே நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் காலடி எடுத்து வைக்காதீங்க. முதல்ல நான் உனக்கு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தோள் கொடுத்து நிப்பாங்க. கடைசியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க எடுத்த முயற்சியில ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நான் தான் உனக்கு அப்பவே சொன்னல அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்னு நீ எப்படி கீழே உழுவுற, எப்படி ஒரு இடத்துல அவமானப்படுற, எப்படி ஒரு இடத்துல தோல்வி அடைகிறன்னு பார்த்து பார்த்து தள்ளி நின்னு பார்த்து ரசிப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. உங்களால முடியும் அப்படின்னா அதை செய்யுங்க. அடுத்தவன் அதை சொன்னா அவன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான், ஒரு ஒரு பிசினஸ் வந்து நான் பண்ண போறேன், அவன் பணம் குடுக்கறேன்னு சொல்லிட்டான், குடுக்கறதுக்கு முன்னாலேயே அவன் குடுக்கறேன்னு சொல்லிட்டான், இவன் என் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு என்னைக்குமே ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னால அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காதீங்க. ஏன்னா எல்லாருமே உங்களுக்கு எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதனால பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னே தெரியாம அவங்க மேல போய் நம்மளுடைய அன்பை வெளிப்படுத்துறோம் பாத்தீங்களா, அதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம். நம்மள அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியாம தயவு செஞ்சு ஒருத்தவங்க கிட்ட போய் உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தாதீங்க. அதனுடைய பிரச்சனை இருக்கு பாத்தியா, அது அதனுடைய வெளிப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பயங்கரமானதா கூட இருக்கலாம். அதனால நீங்க மனசு கூட உடைஞ்சு போகலாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க யாரு, என்ன பண்றாங்க, அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட உங்களுடைய அன்பையோ காதலையோ இல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் போது ஜாக்கிரதையா இருங்க. மத்தவங்க கிட்ட தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்கு இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவங்களை கெட்டவங்களா சித்தரிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ரொம்ப நாள் நல்லவங்க வேஷத்துல வளம் வர முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் இருக்காங்க, உனக்கு தெரியுமா அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இவ வந்து அங்க போனா இங்க போனான்னு அடுத்தவங்களை பத்தி தப்பு தப்பா பேசி விமர்சனம் பண்ணி தன்னை நல்லவனா காமிச்சுக்க கூடிய ஒரு உலகத்துலதான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அப்படிப்பட்ட ஒரு உலகம் வந்து போலியான அந்த மனுஷங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து பேசுறாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட மனசுல அவ்வளவு அழுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படிங்கறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க என்னவோ பண்ணி போறாங்க, முதல்ல நீ உன் வாழ்க்கையில என்ன பண்ணிட்ட அப்படிங்கறத ஞாபகப்படுத்தி பாரு. அதுக்கப்புறமா அடுத்தவன் அதை பண்றா, இவ இதை பண்றா, இவ இதை வாங்குறா, அவ அங்க போறா, இத பத்தி எல்லாம் தயவு செஞ்சு தேவையில்லாத அடுத்தவங்களோட வாழ்க்கையில தலையிடாத இருந்தீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. சிலர் உங்களோட வாழ்க்கையில வர்றதுக்கு வருவது எதற்காக தெரியுமா? உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்படி வாழணும் அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் வராங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. வந்துட்டு என் வாழ்க்கையில அவன் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு போயிட்டா, அவளை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்லாம் தயவு செஞ்சு ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஒருவேளை அந்த ஒரு பர்சன் உங்களை கஷ்டப்படுத்தல அப்படின்னாலோ இல்ல உங்களை அவமானப்படுத்தல அப்படின்னாலோ உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாவே தான் இருந்திருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்காம அவங்க நல்லவங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு கடைசி வரைக்கும் அவங்களுடைய முகமூடி போட்ட அந்த வேஷமான அந்த மனுஷங்க முன்னால நீங்க வந்து அடிமையாவே தான் இருந்திருக்கணும். அதனால ஒரு தடவை அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாடா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. நீ இவ்வளவு கேவலமானவனா, நீ இவ்வளவு சீப்பானவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த இடத்துல விட்டு சந்தோஷமா வந்துருங்க. சோ ஏன்னா இந்த இடத்துல எதிரி யாரு அப்படிங்கறத நம்ம நேருக்கு நேரா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா துரோகின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, நம்ம முதுகுக்கு பின்னாலேயே இருந்துகிட்டு நம்ம கிட்டயே நல்லாவே பேசுவாங்க, ஆனா நம்மளை பத்தியே விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கேடு கெட்ட ஜென்மங்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. சோ அது எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில ஒரு சிலர் வர்றது அதுவும் நல்லதுக்கு தான் நினைச்சிட்டு போங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு மனுஷங்களும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பாடங்களை சொல்லி கொடுத்துட்டு போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்மளால வாழவும் முடியாது, யாருக்கும் பிடிக்கல அப்படிங்கறதுக்காக சாகவும் முடியாது. இதுதாங்க வாழ்க்கை. வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொல்கள் மீது நம்ம ரொம்ப நிதானமா கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த வீசப்படும் கல் இருக்கு பாத்தீங்களா, அது உயிரை கொல்லும். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள் நம்மள உயிரோட கொல்லும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொருத்தர் ஆயிரம் அர்த்தம் எடுத்துக்குவாங்க. நீ வா அப்படின்னு சொல்றதுக்கும் வா அப்படின்னு சொல்றதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, உங்களோட மாடுலேஷனை கூட சரியா பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த உலகம் எப்படி தெரியுமா, நீங்க சாதாரணமா ஒரு விஷயத்த பேசுனீங்கன்னா கூட அத பலவிதமா சித்தரிச்சு உங்களை கெட்டவங்களா எப்படி அடுத்தவங்க முன்னால காமிக்கலாம் அப்படிங்கறது தான் வெயிட் பண்ணி பாத்துக்கிட்டே இருக்காங்களே தவிர, சே இவன் சாதாரணமா தான் பேசியிருப்பான், அதை ஏன் நீ தப்பா எடுத்துக்கிறேன்னு அடுத்தவங்க கிட்ட உம், அவ்வளவு சீக்கிரமா யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால பேசும்போது நீங்க பார்த்து பக்குவமா பேசிக்கிட்டீங்கன்னா யாரும் உங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு நாம வாய்ப்பு கொடுக்காம ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட மன்றாடி கெஞ்சி கிளறி அழுது புரண்டு அப்படித்தான் உங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்க அவங்க கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், உங்க மனசாட்சியோட உங்க மனசோட நீங்க போராடுங்க. போராடி அப்படிப்பட்ட ஒரு பர்சன் நமக்கு தேவையே கிடையாது. நீ கெஞ்சி கிளறி தான் அவங்க கிட்ட நம்மளோட நியா- நியாயத்தை நிரூபிக்கணும் அப்படின்னா நீ தேவையே கிடையாது அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வந்துறது தான் நல்லது. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன சொன்னாலும் அவங்க நம்ப போறதே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.